அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலான்ற செய்திகள். ஏன்னா நிறைய பரபரப்பான செய்திகள். எமினி ஹவுதிகள் கிட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்மளோட பயணம். பெரிய தாக்குதல்களை முன்னெடுத்திருக்காங்க. இந்த தடவை அதிகாலையில் வந்த செய்தி என்ன அப்படின்னா, யூஎஸும் யூகேவும் இணைந்து இந்த தாக்குதல் நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. சுற்றி இருக்கக்கூடிய பெரிய நிகழ்வுகளை பார்த்தலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். எமினி ஹவுதிகளோட சவாலை ஏற்றுக்கிட்டாங்க இஸ்ரேல். ஏன்னா இஸ்ரேல் தொடர்ந்து ஒரு நாளைக்கு முன்பு பெரிய தாக்குதல்களை நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலில் அவங்களோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. பதிலுக்கு இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மூணு தடவை பாலிஸ்டிக் ஏவுகணைகளாக, குறிப்பாக ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலிமா பெரிய தாக்குதல்களை நிகழ்த்தியிருந்தாங்க. அதுக்கான பதிவுகள் கூட நேற்றைய பதிவில் பார்த்தோம். இன்று அதிகாலையில் என்ன நடந்து நிகழ்ந்தது என்றால், அமெரிக்காவும் யூகேவும் இணைந்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பெரிய தாக்குதல். இப்போது சுட சுட வந்த செய்தி என்ன அப்படின்னா, அங்கே ரெட் சி கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய போர் கப்பல்ல இருந்து ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு சனாவை தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதாவது கேபிட்டல் சனாவை. அதில் அவங்களுடைய இராணுவ நிலைகள், ஆயுத குடோன்கள், முக்கிய அலுவலகங்கள், பொருளாதார சிறப்பு மண்டலங்கள் ஆகிய இடங்களில் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதல் இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. முழுமையான தகவல் இன்று இரவு பதிவில் உங்களுக்கு நான் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துட்றேன், எந்தெந்த பகுதியில் தாக்கல் நடத்தாங்க நடத்துனாங்கன்ற மாதிரி. ஸோ ஆல்மோஸ்ட் அதான் நம்ம தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாளாக சொல்லிகிட்டே தான் இருக்கோம். நம்ம எமினி ஹவுதிகள் மீது டார்கெட் வச்சுட்டாங்க, அதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது அப்படின்றத நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஏன்னா அவங்களுடைய கடைசி டார்கெட் இஸ்ரேல் தரப்புலையும் சொல்லிட்டாங்க. மேலே ஹமாஸில் ஆரம்பித்து ஹெஸ்பொல்லா, ஹெஸ்பொல்லாவிலிருந்து சிரியா, சிரியாவிலிருந்து ரெசிஸ்டன்ஸ், அப்படியே இந்த பக்கம் சுற்றி வளைச்சி எல்லாத்தையும் டவுன் பண்ணிட்டு எங்களோட இறுதி இடம் அங்கே மட்டும்தான் இருக்குன்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்கை நியூஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே எமினி ஹவுதிகள் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான தலைவர்கள், ஆர்மியிலிருந்து மிக முக்கியமான தலைவர்லாம் வந்து வேறு நாட்டுக்கு போயிட்டாங்க, பக்கத்தில் ஏமனுக்கு போயிட்டாங்க, இல்லை வேறு நாட்டுக்கு வந்து போயிருக்காங்கன்ற மாதிரியான தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்போ பெரிய தாக்குதலை முன்னெடுக்க போகிறாங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ முக்கிய தலைவர்கள் இனி அங்கே இருக்காமல் வெளியிலிருந்து ஆப்ரேட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. வெதர் இது உண்மையாக இல்லை ஃபேக் நியூஸான்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தகவல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஈரான் இன்டர்நேஷ்னல் போன்ற பத்திரிகையும் ஸ்கை நியூஸ் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு அங்கே தலைவர்கள் இல்லை, பதற்றம் அடைஞ்சிருக்காங்க, பெரிய தாக்குதலை முன்னெடுக்க போகிறாங்க, எமினி ஹவுதிகளுடைய முக்கிய இலக்குகள் இனி தரைமட்டமாகும் என்ற பயத்தில் வெளியேறி இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ பயமாக இருக்குமா என்ன? ம் சரி, தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. ஆனால் தாக்குதல் ரொம்ப ஹெவியாக இருக்குது. வீடியோ பதிவுகளும் நிறைய கிடைத்திருக்கிறது. அதை உங்ககிட்ட வந்து போட்டிருப்பேன். அதே போல் நேற்று அமெரிக்கா இன்னொரு சம்பவம் சொன்னாங்களே, சிரியாவுக்குள்ளார ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோட முக்கிய நிலைகள்லாம் வந்து தாக்கல் நடத்தினேன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த முக்கிய நிலைகளோட தாக்குதல் பார்த்தோம் அப்படின்னா வரைபடத்தில் ரொம்ப தெளிவாக எங்கெங்கே போட்டிருக்காங்க. அல்டனாஃப் வழியாகவும் கொண்டு போயிட்டு எங்கெங்கே தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. எந்தெந்த ஏரியா அப்படின்றதும் போட்டிருக்காங்க. அதில் ஒரு சில இடங்களில் ஹெச்டிஎஸ்னுடைய மெம்பர்ஸை வந்து பாதிப்புக்கு உள்ளாயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸுக்கும் குர்தீசின மக்களுக்கும் தொடர்ந்து குர்தீசின மிலிட்ரிக்கு சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் இன்று அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, துருக்கியை கொஞ்சம் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவுடைய செனட்டர் சாரிஸ் வேன் ஹேலன் அவர்களும் லின்சி கிரஹாம் அவர்களும் வந்து துருக்கிக்கு இனி பொருளாதார தடைகளை போட வேண்டும், டோட்டலாக சீஸ்பயரை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டும், இனி சிரியா மீது தாக்கல் நடத்தக்கூடாது, சிரியாவுடைய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸை வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவங்க தான் வந்து ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கத்தை முழுமையாக அழிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது குர்தீஸ் மக்கள் அழித்தோம் அப்படின்னா ஐஎஸ்ஐஎஸ் வந்து வளர்ந்துடுவாங்க. அப்போ துருக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸை வளர்த்துவதற்கு பலிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை நம்ம உடனடியாக தடுக்க வேண்டும், குர்தீஸ் மீது தாக்கல் நடத்துவதை நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் நம்ம பொருளாதார தடைகளை போட வேண்டும் என்ற மாதிரிலாம் பெரிய ஒரு முக்கிய அறிவிப்பெல்லாம் விட்டுருக்காங்க. கூடிய விரைவில் நேட்டோ நாடுகளே நேட்டோ நாடுகள் மீது பொருளாதார தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஒரு சின்ன விஷயத்தை ரிமைண்டர் பண்ணிட்டு போயிடுறேன். ஜெர்மனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பியர்போக் அவர்கள், நாங்கள் துருக்கிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம், அங்கே இருக்கக்கூடிய குர்தீஸ் மிலிட்டன்ஸ் ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது, அது உலகத்துக்கும் நல்லது, இந்த பூ உலகில் அமைதி திரும்பும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து அமெரிக்கா ரொம்ப நாங்கள் ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கோம் அப்படின்றது மறுபடியும் ஒரு தடவை வந்து நிலைநாட்டியிருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேலுக்கிட்ட போனோம் அப்படின்னா இஸ்ரேலினுடைய கடைசி மருத்துவமனை அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் ஹுசன் அபு சைஃபான், அதாவது கமல் அத்வான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற டாக்டர் ஹுசன் ஹபு சைஃப் அவர்கள் தனது எக்ஸலத்தில் என்ன போட்டிருக்காருன்னா, இருக்கிற கடைசி மருத்துவமனை, இந்த மருத்துவமனையை டிமாண்டிங் அங்கிருந்து வெளியே சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய கிளினிக் மற்ற மெட்டீரியல்லாம் இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் எங்களால் வெளியேற்ற முடியாது, இனி வந்து சிகிச்சை கொடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப சிக்கலாக இருக்க போகிறது, அதனால் ஐநா மீதி மற்ற நாடுகளும் எங்களை காப்பாற்றுங்கள், தாக்குதல் பெரிய அளவுக்கு நிகழப்போகிறதுன்னு இருக்காங்க. ஸோ கடைசி மருத்துவமனையை வெக்கேட் பண்ண சொல்லிட்டாங்க, நீங்கள் எடுங்க, அந்த பக்கம் ரைட் சைடு இருக்க வேண்டாம், ஃபுல்லாக லெஃப்ட் கான்யூனிசம் நோக்கி போயிடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது அங்கே இருக்க த தகவல். அதே போல் டெல் அவியூவில், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெல் அவியூவில் பெரிய ஒரு போராட்டம், வேண்டும் வேண்டும் பதவி விலக வேண்டும். யார்? நெதன்யாகு அவர்கள் பதவி விலகி விடுங்கள், எதிர்கட்சிகள்லாம் ஒரு அறைகோல் எடுத்திருக்காங்க, பதவி விலகிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைன் செய்தி போகிறதுக்கு முன்னாடி நம்ம பங்களாதேஷனுடைய மற்றொரு செய்தி ரீசெண்டாக கூட பார்த்தோம். பங்களாதேஷ் வந்து ஒரு ஐயாயிரம் டன் அரிசி கொஞ்சம் சலுகை விலையில் கொடுங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டோம்ல. இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ண வேண்டிய சமயத்தில் ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கான இழப்புகளை வந்து சந்திச்சிருக்காங்களாம். ரெண்டு லட்சம் கோடிகளுக்கான இழப்பு அப்படின்னா பங்களாதேஷனுடைய மிக முக்கியமான பிஸ்னஸ் என்னென்னா அவங்களோட ஆடை ஸ்டிச் பண்ணி அனுப்புறது தான். அதுதான் பங்களாதேஷை பீட் பண்ணுவதற்கு நீ மற்ற எந்த நாடுகளுமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் மற்ற மார்க்கெட்டு. இங்கே திருப்பூர் மார்க்கெட் அடி வாங்கினது கூட பங்களாதேஷில் ரொம்ப சீப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் எடுத்து மீதி எல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து துணியும் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. அதில் காட்டன் மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட் பண்ணுற நாடு வந்து இந்தியா. இந்தியா வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் வந்து பங்களாதேஷு காட்டன் கொடுக்குறாங்க. ஏன்னா பெரும்பாலும் நம்ம தானே எல்லை பகுதியை தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வந்து நம்ம தானே பங்களாதேஷோட எல்லை பகுதியை ஷேர் பண்ணுறோம். அதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த சூழல்னால காட்டன் ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. நிறுத்துங்கள் அப்படின்னு ஒன்று நிறுத்திட்டாங்க. இப்போ அடுத்த ஒரு பிரச்சனை, ஏன்னா அவங்களோட மேஜரான வாழ்வாதாரமே இப்போ அவங்க அதில் கான்சன்ட்ரேட் இல்லை. இப்போ அவங்க பிஸ்னஸ்லேயோ இல்லை மற்றதுலேயோ அவங்க கான்சன்ட்ரேட் இல்லை. தேடி தேடி அவங்க மற்றதை வளர்த்துறதெல்லாம் ரொம்ப குறியாக இருக்கிறனால இப்போ பொருளாதார சிக்கல், யுனெஸ் அரசாங்கம் அடுத்த ஒரு சிக்கலை சந்திக்க போகிறது. எங்களுக்கு காட்டனையும் ஏற்றுமதி பண்ணுங்கள் அடிஷ்னலான்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. இனி இந்தியா வந்து என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ நம்ம நேராக கிளம்பி உக்ரைன் கிட்ட போயிடலாம். அங்கேருந்து தயாராக இருந்துக்கோங்க. உக்ரைனோட உக்ரைன் அப்படின்னும் போது ராபர்ட் ஃபைகோ அவர்கள், ஸ்லோவாக்கியனுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஜெலன்ஸ்கி சார்பாக வந்து என்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நேட்டோ நாடுகளை நாங்கள் இணைவதற்கு நீங்களும் ஹங்கேரி அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொன்னீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு மில்லியன் பக்கம் நாங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் அனுப்புகிறோம், இல்லை கேஷாக கொடுக்குறனாலும் கேஷாக கொடுத்துட்றோம். பணம் பணத்தை வாங்கிட்டு இந்த கையில் பணம் அந்த பக்கம் ஓட்டு போட்டுருங்க, எதுக்கு நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டார்கள் ஜெலன்ஸ்கினுடைய அரசாங்கம். ஸோ நீங்கள் கொடுக்குற பணம் அங்கே லஞ்சமாக திகழப்பட்டு மறுபடியும் நம்மளுக்கே வருதுன்னும் போது நீங்கள் என்ன பெருமா உதவி செய்ய போகிறீங்க? ஒரு உதவி செய்கிற நாடு அவங்க நம்மளுக்கு லஞ்சம் கொடுக்க தயாராக இருக்காங்கன்னா இந்த மாதிரி நாடு உதவி செய்வதற்கு வெக்கப்படுகிறேன், துக்கப்படுகிறேன், துயரப்படுகிறேன் அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்கிறார் ஸ்லோவாக்கியனுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள். இருந்தாலும் ஜெலன்ஸ்கி அதெல்லாம் ஏற்றுக்கவே இல்லை. வழக்கம் போல் இதெல்லாம் நம்ம என்ன சொன்னோம், போலியான எதிர்க்கட்சிகளின் சதி வேலை. ஏன்னா நம்ம நிறைய அரசியல் கதைகளை பார்த்துருக்கோம், லைவில் நிறைய நியூஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம. இதெல்லாம் எதிர்க்கட்சிகளின் போலியான சதிகள், நான் ஒருபொழுதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவர் ப்ரூஃபாக வெளியிட போகிறாரான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி தொடர்ந்து ரஷ்யானுடைய அடுக்குமாடி கட்டிடங்கள், மக்கள் குடியிருப்பு பகுதியில் தாக்கல் நடத்துறதுனால இனி ஜெலன்ஸ்கியை வந்து அன்போடு ஒசாமா பின் ஜெலன்ஸ்கி என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு ரஷ்யா தரப்பில் ரஷ்யாவுடைய செய்தி தொடர்பாளர் ஜக்ரோவா அவர்கள் வந்து தனது செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்காங்க. இனி ஒசாமா பின் ஜெலன்ஸ்கி அப்படின்னு அழைக்கப்படுவான்றாங்க. இவங்க பதிலுக்கு அவங்க ஹிட்லர் அப்படின்னு அழைக்கப்படுவார்னு சொல்கிறாங்க. ஜெலன்ஸ்கி சொல்லிட்டார், சத்தியபிரமாணம் எடுத்துட்டார், இதுக்கப்புறம்லாம் உங்கள் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் இதெல்லாம் நான் அஞ்சவே மாட்டேன், முடிவு எடுத்துட்டேன், இனி துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறேன், ரஷ்யானுடைய பகுதிகளே மிக முக்கியமான ஆயுதம் உற்பத்தி பண்ணுகிற நிலைகள் எல்லாமே வந்து முட்டைக்க போகிறோம், தயாராக இருந்துக்கோங்க, எங்களை நாலு அடி அடிச்சுட்டா நாங்கள் பயந்துடுவோமா, காத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜெலன்ஸ்கி தரப்பில். தொடர்ந்து ரஷ்யாவுடைய முக்கியமான நகரங்களில் அங்கங்கே கார் குண்டு வெடிப்புகள் உள்ளே புகுந்து வெடிக்க வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. மூணாவது நாளாக ஒரு சில பகுதியில் வெடிச்சிட்டு தான் இருக்குன்ற மாதிரி கியூ இன்சைடர் போன்ற பத்திரிகையில் செயின்ட் பீட்டர்பர்க், மாஸ்கோ போன்ற பெரிய பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக அங்கங்கே அசம்பாவிதங்கள், ஒரு பேங்க்குக்குள்ளே வெடிக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் பழைய திட்டங்களை வகுத்துட்டோன்றாங்க. இதுதான் தீவிரவாத இயக்கம்ன்றது. தீவிரவாத இயக்கங்களுக்கு உங்களுக்கு என்ன சொந்தம் ச வித்தியாசம்? போருன்னு வரும்போது யுத்தத்தை டைரெக்டாக மீட் பண்ணுங்கள். இது வரைக்கும் ரஷ்யா உள்ளே போயிட்டு அங்கே உள்ளே புகுந்து உங்கள் மீது தாக்கல் நடத்துறதோ இது மாதிரி அசாசினேஷனுக்கான திட்டங்களை ஏதாவது தீட்டியிருக்காங்களான்னா கிடையாது. நேரடியான தாக்குதல் தான். ஆனால் நீங்கள் பண்ணுறது எல்லாமே, உக்ரைன் பண்ணுறது எல்லாமே இந்த பக்கம் வேறு வழி இல்லை. ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்கின டீம் தானே உங்களை பேக் போனாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சித்து வேலைகள்லாம் செய்வீங்க, நாளைக்கு அது உங்கள் நாட்டுக்குள்ளார எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும்ன்றதை ஜெலன்ஸ்கி வந்து புரிந்திருப்பார்னு நினைக்கிறேன் நான். இன்னும் போகக்கூடிய நாட்களில் தெரிஞ்சிடும். ஜனவரி இருபதுக்கு அப்புறம் மாற்றங்கள் நிகழ்கிறதா அப்படின்றத பார்த்துடலாம். யூஏஇ பேங்க் என்ன பண்ணாங்க, ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் அமெரிக்கா கொடுத்த ப்ரெஷர்னால யூஏஇனுடைய மேஜர் ஆஃப் the bank வந்து இதுக்கப்புறம் ரஷ்யாவோட ஏற்றுமதியை கொஞ்சம் ஹோல்டு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொக்ரோவஸ்கா அப்படின்ற ஒரு மிக முக்கியமான நகரங்கள் நகரம் டான்பாஸில், இது வந்து மூன்றாவது சிட்டி. இந்த சிட்டியை வந்து இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் கைப்பற்ற போகிறாங்கன்றாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துரும்னு சொல்கிறாங்க. இந்த மூன்றாவது நகரம் வந்து அப்படின்னா டானக்ஸ் அண்ட் லுஹான்ஸுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு லாஜிஸ்டிக் ஹப் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த முக்கிய நகரங்கள் கைப்பற்றதுன்னா உக்ரைனுக்கு அடுத்த கட்ட லாஸ்க்கு லா லாஸ் இது. ஸோ அடுத்த நகரங்களையும் நாங்கள் கைப்பற்றியிருக்கோம்னு இருக்காங்க. அதே போல் நம்ம ஜெர்மனி கிட்ட போனோம் அப்படின்னா சவுதி அரேபியா என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய உளவு தகவல் அடிப்படையில் இது மாதிரி கிறிஸ்மஸ் அட்டாக் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு நாங்கள் பல முறை மூன்று தடவை வந்து ஓல் ஷால்ஸ் அவர்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டே இருந்தோம். பட் அவர் தான் கொஞ்சம் ஏற்றுக்கலை, இன்றைக்கி நிகழ்வு நடந்து விட்டதுன்ற மாதிரி தனது வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. கொஞ்சம் ஜெர்மனியில் கவலை அளிக்கக்கூடிய செயலாக தான் இருக்குது.
மக்டாபர்க்ன்ற பகுதியில் பெரிய அளவுக்கு அந்த கார் உள்ளே வந்து அந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த பகுதியில் அங்கே நிறைய மக்கள் ஒன்றிணைந்து ஜெர்மனியை விரும்புகிறவங்க மட்டும் நாட்டுக்குள்ளே இருங்க, ஜெர்மனியை விரும்பாதவங்க நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு ஒரு கோஷம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சை இன்னொரு பக்கம் வந்து அந்த வீடியோ கூட போடுறோம் பாருங்கள். ப்ரோ பாலஸ்தீன், பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டக்காரர்கள் வந்து அந்த பக்கம் கொடி ஏந்திட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு ஸ்லோகன், இந்த பக்கம் வந்து ஜெர்மனியை விரும்பாதவங்க வெளியேறுங்கன்னு இந்த பக்கம் ஒரு ஸ்லோகன். ஸோ அதனால் ஜெர்மனி கொஞ்சம் it will be trouble அப்படின்றது தான் தெரியுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில். ஆனால் நேற்று நடந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ஆன்டி இஸ்லாம், அதாவது இஸ்லாமை விரும்புகிற நபர் வந்து அந்த தாக்குதலை நடத்தலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிரான்ஸுடைய அதிபர் மரியன் லீபன் அவர்கள் வந்து இஸ்லாம் ப்ளஸ் வந்து அகதிகள் நிறைய மக்கள் உள்ளே வந்தாங்கன்னா ஜெர்மனி பாருங்கள் பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு வரும்போது அந்த கம்யூனிட்டி நோட்டில் கூட என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, யார் பிரான்ஸுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியன் லீபன் அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் போயிட்டு, இல்லை நடத்திய நபர் ப்ரோ is இஸ்லாம் கிடையாது, அவரே ஒரு ஆன்டி இஸ்லாம் தான், அதனால் நீங்கள் அதை இதையும் தொடர்பு படுத்த முடியாது, ஸோ அவர் வந்து இஸ்லாமிய விரும்பிய நபர் கிடையாது அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் மேற்கொண்டு இன்னும் முழுமையான ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மிக முக்கியமான தகவல் என்னென்னா, நம்ம தைவான் கிட்ட போயிடலாம். தைவானில் நேற்று சேர் மீதி மெம்பர்ஸுக்கெல்லாம் உள்ள எம்பிஸுக்குள்ளே ஒரே அடிதடி ரகலை. நம்ம நம்ம இந்தியாவில் பார்த்தாலும் அங்கே வெளியில் நடந்த அந்த அடிதடி நிகழ்வுகள் உள்ளே நடந்திருக்கிறது. உள்ளே வந்து சேர் இருக்கிறதுனால சேரெல்லாம் தூக்கி போட்டு துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக தைவானுடைய நிலைப்பாடு எந்த நேரத்துலையும் மாறுன்றதுனால அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஒரு ஐநூற்றி எழுபத்தி ஒரு புள்ளி மூணு மில்லியன் அளவுக்கான உதவிகளை இப்பயே காற்றுள்ள போதே துற்றிக்கொள்ளுன்ற மாதிரி. ஏன்னா எப்போனாலும் அரசாங்கம் காலம் யான் ஷூ கியூ உள்ளவர்கள் கைது செய்யப்பட்டாங்கன்னா அரசாங்கம் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு அவங்க மாறிட்டாங்கன்னா, சீனா பக்கம் போயிட்டாங்கன்னா இப்போ பயமாக இருக்கும்போதே ஆயுதங்களை விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வந்து ஆயுதங்களுக்கான ஒப்புதலை வந்து கொடுத்துருக்கிறது அமெரிக்கா. தொடர்ந்து சீனா ஒரு பக்கம் வந்து மிரட்டல்களை விடப்பட்டிருந்தா கூட ஆயுதங்களை சேல் பண்ணுறாங்க. பட் அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படின்னா நாங்கள் சீனா கிட்ட நிச்சயம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே மட்டும் செக் வைக்கல. வியட்நாமுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அமெரிக்கா பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் அங்கே ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கானுடைய சி ஒன் தேர்ட்டி டிரான்ஸ்போர்ட்னுடைய ஏர்கிராஃப்ட் வந்து அடிக்கடி அங்கே போயிட்டு வர மாதிரி சொல்கிறாங்க. மேபி அங்கேயும் ஆயுதங்கள் இருப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் கிட்டத்தட்ட ஒப்புதல் கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வியட்நாம் ப்ளஸ் வந்து தைவான் இது ரெண்டுத்துக்கும் சுற்றி சுற்றி இறக்கும்போது அது பெய்ஜிங்க்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்துன்றதில் முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அமெரிக்கா தரப்பில். ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டாலும் காட்சி மாற்றங்கள் ஏற்படுமான இன்னும் அதை பற்றின அறிகுறிகள் ஒன்றும் தென்படவே இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இரண்டு செய்தி. பிரதமர் மோடி அவர்கள் வந்து குவைத்து போனார் இல்லையா? நான் இங்கேருந்து குவைத்தில் இந்தியாவிலிருந்து குவைத் வர்றதுக்கு நாலு மணி நேரம், ஆனால் ஒரு இந்திய பிரதமராக வந்து ரீச் பண்ணுறதுக்கு நாற்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மினி குவைத்தோட ரிலேஷன்ஷிப் வந்து பெரிய அளவுக்கு வளருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன விதமான அக்ரிமெண்ட்டுன்னு தெரியல. அதை உங்களுக்கு நாளைக்கு இல்லை இரவு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இல்லை நாளைக்கு Ravikumar RK channel update பண்ணிடுறேன் நான். ஃபைனலாக அல்பேனியா அல்பேனியா நாடு என்ன பண்ணியிருக்காங்க, நாங்களும் டிக்டாக்குக்கு பேன் பண்ணுறோம் ஒரு வருஷத்துக்கு, எங்கள் மக்களை வந்து போதும் காப்பாற்றலான் இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டிக்டாக்கை பேன் பண்ணுறதும் தாண்டி இப்போ எல்லாமே ரீல்ஸுக்கு வந்துட்டாங்கல்ல, அது ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, இப்போ அதுதான் இதுன்ற மாதிரி நம்மளாம் எப்பயோ முழிச்சுக்கிட்டோம்ல டிக்டாக்கு. அதுக்கப்புறம் அமெரிக்கா நிறைய நாடுகள் பேன் பண்ணிட்டு வராங்க. ஒவ்வொரு நாடுகளாக இப்போ அல்பேனியா வந்து பேன் பண்ணிட்டு வராங்கன்றது தெரியுது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar கே சேனல். நன்றி, வணக்கம்.